இந்து முன்னணி நிர்வாகியின் மனைவி கொலை செய்யப்பட்டிருக்கு. அது பற்றி மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் பிரபு விவரிக்க கேட்கலாம். வணக்கம் பிரபு, இந்த கொலை செய்யப்பட்டிருக்கிறார் இந்து முன்னணி நிர்வாகியின் மனைவி. இந்த கொலைக்கான முக்கிய காரணம் என்ன, இது பின்னணி என்ன?
தனலட்சுமி, நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் அடுத்துள்ள பொத்தனூரை சேர்ந்தவர் ஜெகதீசன். இவர் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேல் இந்து முன்னணியில் இருந்து வருகிறார். கடந்த ஏழு ஆண்டுகளாக நாமக்கல் மாவட்ட இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் பொறுப்பில் இருந்து வரும் இவர் இந்து முன்னணி முழு நில ஊழியராக செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இவரது மனைவி கீதா. இவர்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் நேற்று இரவு இவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது நள்ளிரவு வீட்டின் கதவை தட்டும் சத்தம் கேட்டுள்ளது. சத்தம் கேட்ட கீதா கதவை திறந்துள்ளார். அப்போது அங்கு வந்த மர்ம நபர்கள் ஜெகதீசன் மனைவி கீதாவை அரிவாளால் வெட்டியுள்ளனர். இதனை பார்த்த ஜெகதீசன் அதை தடுக்க முயன்றுள்ளார். அதில் இவருக்கு பலத்த காயம், வெட்டுக்காயம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் அவர்கள் வெளியே தள்ளிவிட்டு கதவை உள்பகுதியில் தாளிட்டு கொண்ட சத்தம் போட்டதால் மர்ம நபர்கள் தப்பி ஓடிவிட்டதாக கூற தெரிகிறது. மர்ம நபர்கள் வெட்டியதில் கீதா சம்பவ இடத்திலே வெளி பலியானார். வெட்டுக்காயமடைந்த ஜெகதீசனை அக்கம் பக்கத்தினர் மீட்டு நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இது சம்பவம் குறித்து தகவல் அறிந்த பரமத்திவேலூர் போலீசார் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணா சம்பவ இடத்தில் நேரில் வந்து ஆய்வு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாமக்கல் மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சைக்காக அனு அனுமதிக்கப்பட்ட ஜெகதீசன் தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனலட்சுமி.
இந்து முன்னணி நிர்வாகியின் மனைவி வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கு. அது பற்றி மேலும் விவரங்களை தந்தமைக்கு நன்றி பிரபு.